Hi friends, welcome to Rainbow Angel channel. இன்றைக்கி நம்ம பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாஸ்தாவை 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக 10 நிமிஷம் ஆனதும் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாதாரண வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. அதே சூட்டில் இருந்தால் இன்னும் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் பேனில் பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி அதை உருகி வந்த பிறகு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாஸ்தாவுக்கு எப்பொழுதுமே ரொம்ப நைஸாக கட் பண்ணிக்கணும் வெங்காயம், காய்கறி எல்லாமே. இதோட பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குடமிளகாய் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். காய்கறி நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை ஆட் பண்ணிக்கலாம். சோளம், அப்புறம் தக்காளி, கேரட்டு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளியை அரைச்சி விட்டுக்கோங்க. மெயினாக இந்த ஃப்ளேவருக்கு இதுதான் மெயினானது. வெங்காயம் ஒன்றுனா 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வேக வச்ச பிறகு கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. நான் மிளகாத்தூள் இன்றைக்கி ஆட் பண்ணலை, ரொம்ப காரமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நான் ஆட் பண்ணலை. பட் ஆனால் சேர்த்துக்கிறது நல்லது தான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பாஸ்தா சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் டொமாட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாஸ்தா சாஸ் தான் ஆட் பண்ணணுன்ட்டு இல்லை, சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி சாஸ் நான் வாங்காமல் பாஸ்தா சாஸ்னு வாங்கிட்டேன். 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நான் கொஞ்சமாக செய்கிறதுனால எனக்கு நிறைய தேவைப்படலை. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பாஸ்தாவை இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதோட இப்படியே நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி விட்டு பிள்ளைங்களுக்கு சர்வ் பண்ணலாம். பட் ஆனால் சில பேர் இதோட சீஸ் ஆட் பண்ணிப்பாங்க. விருப்பப்படுறவங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் லைட்டாக இதோட சீஸ் துருவி விட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது மேலாப்பில் தூவி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பரிமாற போகிறேன். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ இதை கொடுங்க. சில பேர் லன்ச் டைமுக்கும் சாப்பிடலாம். ஆனால் மோஸ்ட்லி ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க குழந்தைங்க. Thank you, bye.